Hello friends, எல்லோரும் எப்படி இருக்கீங்க? Welcome to Maazeena cooks channel. சுவையான மாங்காய் வச்சு மாங்காய் சாதம் எப்படி செய்யலாம்னு பார்க்கலாம். ரொம்ப ரொம்ப அட்டகாசமான டேஸ்ட்டில் இருக்குங்க. இன்றைக்கி நான் இது மாதிரி கிளிமூக்க மாங்காய் வச்சு தாங்க இந்த மாங்காய் சாதம் செஞ்சுருக்கேன். அரை கிலோ ரைஸ் எடுத்துக்கிட்டு அது நல்லா சாதத்தை உதிரி உதிரியாக நல்லா வடிச்சு எடுத்துக்கலாம். அதோட இதில் வந்து நான் இன்றைக்கி ஒன்றே கால் அளவுக்கு மாங்காய் எடுத்துக்கிட்டேன். இந்த சாதத்துக்கு கரெக்டாக இருக்கும். இது நல்லா புளிப்பு காரம் டேஸ்டியாக அட்டகாசமாக இருக்கும். இதை வந்து நல்லா மாங்காவை நல்லா வாஷ் பண்ணிவிட்டு அதோட துருவுறதுல வந்து துருவி எடுத்துக்கலாம். மேல் தோலை சீச்சிட்டு இது மாதிரி துருவி எடுக்க ஒன்றா நல்லாயிருக்கும், பார்க்குறதுக்கும் நல்லாயிருக்கும், சாப்பிடவும் நல்லாயிருக்கும். இல்லை சிலவங்க வந்து கட் பண்ணியும் சேர்த்துப்பாங்க. நாங்கள் வீட்டில் வந்து அம்மா எப்போவுமே சின்ன வயசாக இருக்கவொன்னே இது மாதிரி தான் மாங்காய் சாதம் செஞ்சு எங்களுக்கு கொடுப்பாங்க ஸ்கூலுக்கு. நல்லா சூப்பராக இருக்குங்க. நீங்களும் வீட்டில் வந்து பிள்ளைங்களுக்கெல்லாம் ஸ்கூல் விட்ட ஸ்கூல் லீவில் இப்போ செஞ்சு கொடுங்க. அதே மாதிரி ஸ்கூல் டைமில் மாங்காய் விற்றுச்சுன்னா அந்த டைமும் இது மாதிரி செஞ்சு கொடுங்க, சாப்பிட்டு வந்துடுவாங்க அழகாக. இது மாதிரி நல்லா மாங்காவை நல்லா துருவி எடுத்துக்கலாம். பெரிய துருவுல வந்து பார்த்து துருவிக்கோங்க. கே அதோட வந்து இதில் வந்து வைட்டமின் ஏ, இ, சி எல்லாம் இருக்கிறதுனால உடம்புக்கு ரொம்ப நல்லது. ஈவன் வந்து டயபெட்டிக் பேஷண்ட்டாக இருந்தாலும் சரி, ஹார்ட் பேஷண்ட்டாக இருந்தாலும் சரி, அது மாதிரி ஸ்கின்னுக்கு ரொம்ப நல்லது. எல்லாத்துக்குமே எல்லா வயதினருக்கும் ஏற்ற ஒரு மாங்காய் சாதம் தாங்க இது. அதோட ஒரு வாணலி வச்சுக்கலாம். அந்த வாணலியில் வந்து ஒரு அஞ்சுலேருந்து ஆறு வரமிளகா இது மாதிரி நான் சேர்த்துக்கிட்டேன். கொஞ்சம் காரமாக நல்லா சூப்பராக இருக்கும். அதோட வந்து அரை டீஸ்பூன் வந்து வெந்தயம் இருக்கு இல்லையா, அந்த வெந்தயத்தை சேர்த்துக்கோங்க. நிறையா வேண்டாம். அரை டீஸ்பூன் வெந்தயம், ஒரு டீஸ்பூன் வந்து முழு தனியா, அதோட அரை டீஸ்பூன் மிளகு, அரை டீஸ்பூன் சீரகம். இதெல்லாத்தையும் நல்லா வதக்கிக்கிறலாம். மிதமான சூட்டில் வந்து நல்லா வதக்கிக்கோங்க, கருக விட்டாமல் பார்த்துக்கோங்க, அவ்வளோதாங்க. அது ஒரு பத்து தேங்காய், ஒரு பத்து தேங்காய் எடுத்துக்கோங்க. அதான் ஒரு சில்லுன்னு சொல்லுவோம் இல்லையா, அந்த ஒரு சில்லு தேங்காயை எடுத்துகிட்டு நல்லா வந்து வதக்கி விட்டுட்டு அதோட மிக்சி ஜாரில் வந்து ஆறிட்ட பின்னாடி அரைச்சிக்கிறலாம். இது நல்லா பொடியாக்கி அரைச்சிக்கோங்க. அரைச்சி ஓரமாக வச்சிடலாம். அதோட வந்து ஒரு கடாய், நல்லா பெரிய அகலமான கடாய் எடுத்துகிட்டு இந்த சாதத்தை கிளறி விட்டுக்கோங்க. அப்போ தான் நம்மளுக்கு ஈஸியாக இவ்வளோ சாதம் போட்டு கிளறதுக்கு கொஞ்சம் நல்லா தாராளமாக இருக்கும். இது மாதிரி அரைச்சிட்டு செஞ்சுக்கலாம். இது மாதிரி பொடி நீங்கள் அரைச்சி வச்சுட்டா கூட, ஃப்ரிட்ஜில் வச்சுட்டா கூட ஒரு ரெண்டு மூணு நாளைக்கு கெடாமல் இருக்கும். ஆனால் நம்ம வந்து நம்ம தேங்காய் போட்டிருக்கனால பார்த்துக்கோங்க. அதோட ஒரு கடாயில் வந்து ஒரு ரெண்டுலேருந்து மூணு டீஸ்பூன் எண்ணெய் ஊற்றிக்கிட்டு கடுகு உளுந்தம் பருப்பு ஒரு டீஸ்பூன் போட்டுட்டு கருவேப்பிலையை போட்டு ஒரு வெங்காயத்தை பொடி பொடியாக கட் பண்ணி சேர்த்துக்கிட்டேன். இந்த கிளிப்பிங் வீடியோ கிளிப்பிங் வந்து சாரி மிஸ் ஆயிடுச்சு. அதனால் அதோட வந்து நான் இதெல்லாம் நல்லா வதக்கிக்கிட்டேன். வெங்காயம் லைட்டாக கொஞ்சம் கலர் சேஞ்ச் ஆகட்டும். அதோட ஒரு கைப்பிடி வந்து வேர்க்கடலை சேர்த்துக்கோங்க, சூப்பராக இருக்குங்க வறுத்த வேர்க்கடலை. அது நடு நடுவில் சாதம் அப்படின்னு நமக்கு சாப்பிட ஒன்றா அந்த வேர்க்கடலை வர ஒன்றா ரொம்ப டேஸ்டியாக இருக்கும். அதோட வந்து நம்ம இப்போ துருவி வச்ச மாங்காவையும் இதோட சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு இந்த மாங்காய் வந்து ஒரு பச்சைத்தனமாக இருக்கும் இல்லையா, அது வந்து நல்லா கொஞ்சம் வேகட்டும். இந்த இதுலேயே நல்லா வதக்கி விட்டுக்கரலாம். ஒரு மூணுலேருந்து நாலு நிமிஷத்துக்கு அப்படியே வதக்கி விட்டுக்கோங்க. சீக்கிரமாகவே இந்த சாதம் ரெடி ஆயிருங்க. நம்மளுக்கு சாதத்தை வடிச்சிட்டு இதை அழகாக செஞ்சிடலாம். அதோட வந்து அரை டீஸ்பூன் வந்து மஞ்சள் பொடியும் சேர்த்துக்கலாம்.
நல்லா புளிப்பு, உப்பு, காரம் எல்லாம் இருக்கும் சூப்பராக இந்த ஒரே சாப்பாட்டில். அதனால் நம்மளுக்கு சைட் டிஷ்ஷே தேவையில்லை. அப்படி இல்லாட்டிக்கு அப்பளம் பொரிச்சுக்கலாம், இல்லாட்டிக்கு எப்படி அவங்கவுங்க விருப்பம் தாங்க. இதெல்லாம் நல்லா கலந்து விட்டுக்கலாம். மூணுலேருந்து நாலு நிமிஷம் நல்லா கலந்துட்ட பின்னாடி இது வந்து பெருங்காய பொடி வந்து ஒரு கால் டீஸ்பூன் பெருங்காய பொடியும் சேர்த்துக்கலாம். இப்போ நான் சாதத்தில் வந்து உப்பு போட்டு சோறு வடிச்சிருக்கிறேன். ஸோ நீங்கள் உப்பு பார்த்து போட்டுக்கோங்க. இந்த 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 இதுக்கு மட்டும் மசாலாவுக்கு மட்டும் உப்பு பார்த்து போட்டுக்கோங்க. அதோட இந்த சாதம் வந்து முடிஞ்ச அளவுக்கு உதிரி உதிரியாக வடிச்சுக்கோங்க. அதுதான் மெயின். எந்த ஒரு வெரைட்டி ரைஸாக இருந்தாலும் நம்மளுக்கு சாதம் குழஞ்சிடாமல் பார்த்துக்கோங்க. சாதம் குழஞ்சிட்டு அப்புறம் சாதம் சாப்பிட்றது நல்லாவே இருக்காது. அதனால தான் முடிஞ்ச அளவுக்கு உதிரி உதிரியாக வடிச்சுக்கிறலாம். அதோட இந்த பொடியும் சேர்த்துடலாம். இப்போ இந்த பொடி ஃபுல்லாக அரைச்சதெல்லாம் சேர்த்துக்கிட்டேன். நல்லா நாலுலேருந்து அஞ்சு பேர் தாராளமாக சாப்பிட்லாங்க இந்த சாதத்தை. இதெல்லாம் நல்லா கீழேருந்து மேலே, மேலேருந்து கீழே ஃபுல்லாக கிளறி விட்டுக்கோங்க. நல்லா உதிரி உதிரியாக சூப்பரான மாங்காய் சாதம் சட்டுன்னு ரெடி ஆயிருங்க. கண்டிப்பாக வீட்டில் உள்ளவங்க எல்லாருக்கும் ரொம்ப பிடிக்கும். குட்டீஸ்லேருந்து பெரியவங்க வரைக்கும் விரும்பி சாப்பிடுவாங்க. அதோட கொத்தமல்லி இலையை போட்டு இறக்கிட்டா போதும், சுவையான mango rice ரெடி ஆயிருச்சு. இந்த வீடியோ பிடிச்சா சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. பண்ணாத ஃப்ரெண்ட்ஸ், thank thanks for வாட்சிங் and take care. Tata, bye.